ஏபிபியின் தமிழ் வணக்கம். தருமபுரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகள், பூக்கள் இது போன்ற விவசாயம் அதிகமாக செய்வாங்க. நீர்நிலைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல, அதாவது டேம் ஒட்டி இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பணப்பயிரான பாக்கு, வாழை இது போன்ற பயிர்களை வந்து செய்வாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
இதில் வந்து பார்த்திங்கன்னா வாழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் வந்து வாழையை பயிரிட்டாவே வந்து பார்த்திங்கன்னா 5 வருடங்களுக்கு அது வந்து அந்த கொலை, ஒரு மரம் கொலை போடும்போது கீழே வந்து இன்னும் 2 குருத்து சேர்ந்து வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அதனுடைய பயன் வந்து கொடுத்துட்ருக்கோம். வாழை மரத்தில் வந்து என்ன பயன் பார்த்திங்கன்னா எல்லாமே வாழை இலையிலேருந்து பூவிலேருந்து வாழைத்தண்டு எல்லாமே வந்து இது பணப்பயிர் எல்லாமே வந்து இது பயன்படும். இது ஒரு மரம் வந்து குலை போட்டுட்டாவே அடுத்தது வந்து கீழே இருக்கிற கன்று வந்து குலைக்கு வந்து ரெடி ஆயிரும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை வாழை பயிரிட்டால் வந்துட்டால் 5 வருடங்களுக்கு வந்து அவர்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வந்து ஹீல்டு எடுப்பாங்க. இந்த வாழை பயிரிடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 2லேருந்து ஒரு 3 லட்ச ரூபா வரலும் செலவாகும். ஆனால் வந்து 5 வருடம் தொடர்ந்து வந்து இவங்க அந்த ஹீல்டு எடுக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபமே கிடைக்கும். ஒரு வருடத்துக்கு வந்து 10 லட்ச ரூபாய் வரலுமே வந்து அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் வந்து தற்போது ஒரு 6 மாத காலமாகவே வந்து மழையும் பொய்த்து போயிடுச்சு. அது இல்லாமல் வெயில் வந்து வரலாறு காணாத அளவுக்கு வந்து வெப்பம் அதிகமாக இருக்குது. தருமபுரி மாவட்டத்தில் வந்து அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா 108 டிகிரி வரலும் வந்து வெப்பம் வந்து பதிவாயிருக்கு. அதனால் இங்கே நீர்நிலைகள் எல்லாமே காஞ்சி போனதுனால, நிலத்தடி நீர்மட்டமும் குறைஞ்சதுனால, கிணற்றுகளில் ஏரிகள்லாம் தண்ணி இல்லாத காரணத்தினால இந்த அதாவது நீர்ப்பாசனம் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பணப்பயிர்கள் எல்லாமே வந்து கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதில் வந்து வாழை பார்த்திங்கன்னா முதலிடமாகுது. வாழை வந்து அதாவது அதிக அளவு வந்து ஈரப்பதம் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கணும். அதுக்கு இப்போ 6 மாத காலமாகவே அந்த ஈரப்பதம் குறைய குறைய வந்து நல்லா ஈல்டு வைக்கிற நேரத்தில், குலை தள்ள வேண்டிய நேரத்தில் மரங்கள் எல்லாமே வந்து குலையோட பாதியாக வந்து ஒடிஞ்சிடுச்சு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா சுமார் தருமபுரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 2500 ஏக்கரா வரலும் வந்து வாழை பயிரிட்டுருக்காங்க. இதில் வந்து ஏலக்கி, கற்பூர வாழை, வாழைகள் எல்லாமே வந்து இங்கே விளைவிச்சு இங்கேருந்து வெளி மாநிலங்களுக்கு வந்து ஏற்றுமதி செய்யப்படும். அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் ஏலக்கி தான் வந்து அதிகமாக பயிரிடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒசூர், கர்நாடகா இது போன்ற வெளி மாநிலங்களுக்கு வந்து அதிக அளவு வந்து ஏலக்கி பழம் வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்தாங்க. தற்போது ஏற்பட்டுள்ள வறட்சியால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரங்கள் முற்றுமே காய்ந்து இந்த விவசாயிகளுக்கு சுமார் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஏக்கராக்கு 5 லட்ச ரூபாய் வரலும் அவங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. வரலாறு காணாத அளவில் வந்து வெப்பம் அதிகமாக பதிவாயிருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய வாழை இது போன்ற பணப்பயிர்கள் எல்லாமே வந்து காஞ்சி முற்றிலுமாக வந்து அழிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அழியிற ஒரு சூழல் இருக்குது. இந்த மாதிரி தோட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு 1000 ஏக்கருக்கு மேலே வந்து இங்கே இந்த வாழை மரங்கள் வந்து காஞ்சி சுத்தமாகவே அழிஞ்சிடுச்சு. இது போன்ற காய்ந்து போன வாழை மர தோட்டங்களெல்லாம் வந்து வருவாய் துறையினர் வந்து கணக்கெடுத்து அவங்களுக்கு வந்து உரிய இழப்பீட்டு தொகையை வழங்க வேண்டும்னு நம்மகிட்ட கோரிக்கையாக வச்சுருக்காங்க.
என் பேர் இளமதிங்க, துறிஞ்சிப்பட்டி கிராமம். இங்கே வந்து இந்த வாழை பாக்கு செடி விவசாயம் பண்ணியிருக்கோம்.
போன வருஷம் போட்டதுங்க. தண்ணி போன வருஷம் இருந்தது. இந்த வருஷம் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து எல்லாம் வறட்சியில் காஞ்சி போச்சு. ஒரு 2000 வாழை 2000 பாக்கு செடி நட்டுருக்கோம். சுத்தமாக எல்லாமே போயிடுச்சு. ஈடுகட்ட முடியாத வறட்சி. லாஸ் வந்து ஒரு 3 லட்சத்துக்கு மேலே இருக்கும். மாவட்டம் முழுக்க ஒரு 2500லேருந்து 3000 ஏக்கருக்கு மாவட்டம் ஃபுல்லாகவே வறட்சி தான், காஞ்சி போயிருக்கு. இப்போ தான் போட்டுட்ருக்குறோம். இதுக்கு முன்னே நம்ம அப்பா காலத்தில் போடுறது, அது ஒரு டைமு வறட்சி வந்து போயிடுச்சு. இப்போ நம்ம போட்டோம். இப்போ திரும்பவும் பழையபடி இதே மாதிரி ஆயிடுச்சு. இது வந்திருந்தால் ஒரு 5 வருஷம் கழித்து வந்திருந்தால் ஒரு வருஷம் ஒரு 10 லட்ச ரூபா வந்திருக்கும் வருமானம், நிலையான ஒரு வருமானம் அப்படின்னு நினச்சி தான் செஞ்ச போச்சுங்க. வறட்சினால தான் மிகப்பெரிய வறட்சி. நமக்கு விவரம் தெரியாத அப்போ வந்து இந்த மாதிரி வறட்சி பார்க்கலன்னு வச்சிங்களேன். நம்ம விவரம் தெரிஞ்சு பார்க்கல இந்த மாதிரி வறட்சி. அதனால தான் இப்படி ஆகிருக்கு. கவர்மெண்ட்டில் வந்து ஒரு உதவி பண்ணி நிவாரணம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ABP செய்திகளுக்காக தருமபுரியிலிருந்து உமா மகேஸ்வரி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.